ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் செவ்வாய்க்கிழமை இந்த ஆண்டோட மிக சக்தி வாய்ந்த ருணம் போக்கும் கணபதியின் நாள். ஆம், நவம்பர் மாதத்துல பத்தொன்பதாம் தேதி திருவாதிரை நட்சத்திரத்தோட இணைந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்குரியது, சதுர்த்தி விநாயகருக்குரியது, செவ்வாய் முருகனுக்குரியது. இந்த மூன்றும் சேர்ந்து வரக்கூடிய நாளைத்தான் ருணஹர நாள் என்று சொல்வார்கள். உங்க வாழ்க்கையில கடன், பணத்தடை, செல்வத்தடை, உங்க வாழ்க்கையில காரியத்தடைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தால் வரும் செவ்வாய்க்கிழமை மாலை மட்டும் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்யுங்க. இப்ப சனி வந்து வக்ர நிவர்த்தியும் ஆகியிருக்கு. ரொம்ப நாளா உங்களுக்கு இருந்த பிரச்சனைக்கு தீர்வாகவும் இந்த வழிபாடுகள் இருக்கும். அதோட சேர்ந்து உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய செல்வ செழிப்புக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். வரும் செவ்வாய்க்கிழமை காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம. இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்சோடனே அருகம்புல்ல கையில வச்சுக்கிட்டு நூத்தி எட்டு முறை வடக்கு திசை அமர்ந்து சொல்லுங்கள். சொல்லிய பிறகு அந்த அருகம்புள்ள பேக்கெட்ல வச்சுட்டு அன்னைக்கு வேலை தொழில் எல்லா வேலையும் செய்யுங்க. மாலை வீட்டுக்கு வந்து அந்த அருகம்புள்ள எடுத்து உங்க பூஜை ரூம்ல வச்சுட்டு ஒரு கையளவு மஞ்சள் எடுத்து அதுல மஞ்சள்ல பிள்ளையார பிடிங்க. பிள்ளையார பிடிக்கும் போது ஓம் சௌமியாய கணபதியே நம, ஓம் சௌமியாய கணபதியே நம அப்படின்னு இருபத்தேழு முறை சொல்லி மஞ்சள்ல பிடிச்சு வச்ச பிள்ளையார சுத்தி நிறைய காயின் போட்டு வைங்க. நிறைய காயின் அப்படின்னா பதினாறு காயினை போட்டு அதுக்கு சென்டர்ல மஞ்சள்ல விநாயகரை வச்சு அவருக்கு குங்குமம் வச்சு காலையில நீங்க பேக்கெட்ல வச்ச அருகாம் அருகம்புல்ல வச்சிருங்க. அதற்கு பக்கத்துல கண்டிப்பாக பொறி உருண்டை வாங்கிக்கங்க. அல்லது பொறி வாங்கி அவருக்கு பக்கத்துல பிரசாதமாக வச்சுட்டு ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து உங்க குலதெய்வத்தை மனதார நினைச்சு சரிபாதியா வெட்டுங்க. வெட்டி உள்ள இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துட்டு எலுமிச்சை மலம் தீபம் போடுங்கள். எலுமிச்சை மலம் அப்படிங்கிறது ஒரு உயிரை பலி கொடுத்து தெய்வத்துக்கிட்ட வேண்டக்கூடிய ஒரு வழிபாடு. அதுவும் இந்த நாள்ல நீங்க செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கே தெரியாம இத்தனை நாள்ல உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான செல்வ தடைகளுக்குமே நான் இந்த கணபதி தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து வேண்டற, என் வேண்டியதை செஞ்சுதாங்க. அடுத்த சதுர்த்திக்குள்ள என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம், நஷ்டம், தடை எல்லாம் சரியாகணும், ருணம் சரியாகணும்னு வேண்டிக்கங்க. வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு தேங்காயை உடைச்சு தீர்த்தத்தால அந்த மஞ்சள் விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி அந்த மஞ்சளை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கார்னர்லையுமே தூவி விடுங்க. அதற்கப்புறம் அதில் வச்ச பதினாறு ரூபா காசை எடுத்து கொண்டு போய் உங்க கல்லாப்பெட்டியில வச்சுட்டு அதற்கப்புறம் அந்த பொறி உருண்டையை எடுத்துட்டு போய் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன வயசுக்கு வந்த குழந்தை, பதினாறு வயசுக்கு இருக்கக்கூடிய பெண் குழந்தைக்கு முதல்ல கொடுத்துட்டு நீங்க அதை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடியுங்கள். இரவு விநாயகருக்கு பிடிச்ச அவல், கொழுக்கட்டை போன்ற உணவுகளை அளவா சாப்பிட்டுட்டு படுங்க. படுக்க போகும்போது நீங்க ஓம் ஷௌம் சௌமியாய கணபதியே நம இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை எழுதி என் வாழ்க்கையில் என்னென்ன சௌபாகியம் கிடைக்க வேண்டுமோ, என்னென்ன ஐஸ்வர்யங்கள் கிடைக்க வேண்டுமோ, என்னென்ன செல்வங்கள் கிடைக்க வேண்டுமோ எனக்கு தாருங்கள் கணபதியே என்று பிள்ளையார் பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விருட்சாமர் கணபதியை வேண்டிட்டு நீங்க உறங்குங்கள். அடுத்த சதுர்த்தி ஒரு மாசம் கழிச்சு வரும். அதற்குள்ள உங்களுக்கும் தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் நிச்சயமாக சரியாகும். இந்த அற்புதமான சக்தி மிக்க வழிபாட்டை நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்கள். நிச்சயமாய் ஒரு பெரும் முன்னேற்றத்தை கண்கூடாக பார்ப்பீர்கள். அதே நாள்ல நம்மளோட கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அக்ஷயம் டிவைன் சென்டர்ல கடன் நிவர்த்தி, கடன் தடையை சரி செய்யக்கூடிய ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்துல உங்க பேரை சங்கல்பம் செய்யுங்க. கணபதியோட குபேர கணபதியோட கோல்டு பிளேட்டட் விநாயகரோட டாலர் உங்க இல்லத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். அதோட சேர்ந்து அன்று சனி வக்ர நிவர்த்திக்கான சனி கிரகத்திற்கான ஒரு சூட்சமமான மந்திர கூட்டு பிரார்த்தனையும் செய்யறோம். ஸோ உங்களுக்கு இனி எல்லா விதங்களிலும் தடைகள் சரியாகி வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் பெருகும். இந்த அற்புதமான தெய்வீகமான வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? கணபதியின் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை மலேசியா வர இருக்கின்றேன். மலேசியாவில் உள்ள அன்பர்களும் நண்பர்களும் என்னை வந்து சந்தியுங்கள். உங்கள் வாழ்வில் அபரீதமான வெற்றியையும் ஆனந்தத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. விவரங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். ஜெய் சக்திகணபதி, ஜெய் ஜெய் சக்திகணபதி.